என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். ஆனந்தன் என்ற பெயருக்கான பலன்களை நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு பெயரில் முதல்ல இவங்களுடைய பூர்வீகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பூர்வீகம் அப்படிங்கிறது வந்து அப்பாவுடைய சைடு சரி, அம்மாவுடைய சைடு சரி, அவ்வளவுக்கா சிறப்பு இருக்காது. திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை இன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக இவங்களுக்குள்ளே இருக்கும். அல்லது சில பேர் வந்து மாற்று மதத்தில் திருமணம் செய்ய முடியும், அல்லது கலப்பட திருமணம், அல்லது பெண்களால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிட கூடும். கூட பிறந்த சகோதரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. சகோதரன் இருந்தார்னா அந்த சகோதரனால இந்த ஆனந்தன் அப்படிங்கிற அப்படிங்கிறவருக்கு வந்து அவ்வளவுக்கா சிறப்பு இருக்காது. அதே மாதிரி இந்த ஆனந்தன் அப்படிங்கிறது குடும்பத்தில் வந்து அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க. குடும்பம் தான் இவங்களுக்கு முதல் கண், அப்புறம்தான் எல்லாமே. ஆனால் இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுவதுமே நல்ல ஒரு நிலையில், நல்ல ஒரு சிந்தனையில், நல்ல ஒரு திறமசாலியான ஒரு நபர் தான் இந்த ஆனந்தன். இந்த ஆனந்தன் அப்படிங்கிறது இன்சியல் மாறுபட்டாலும் நான் கு கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் மாறும். இல்லை ஆனந்தன், ஆனந்தராஜ், ஆனந்த சாமி இப்படி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? நான் அந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பலன்கள் மாறும். மற்றபடி ஆனந்தன் அப்படிங்கிற பேருக்கு இதுதான் பலன். இப்போ ஆனந்தன் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க வீட்டில் அவங்க அம்மா தான் எல்லாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அது கிடையாது. இவருக்கு என்ன தோணுதோ அதைத்தான் இவர் செய்வார். இவராக கெட்டுக்கிட்டா தான் உண்டு, யாரும் இவரை வந்து எதுவுமே செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த ஆனந்தன் சார்ந்தவங்கள இவங்களுடைய குடும்பம் அல்லது இவர்கள் உற்றார் உறவினர்கள் அல்லது வேறு யாராவது சம்மந்தப்பட்டவங்களில் குழந்தை இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். திருமணத்தினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆனவங்களுடைய பிரச்சனைகள் எப்பொழுதுமே இவங்களுக்கு இருக்கும். டிவோர்ஸ் ஆகியிருப்பாங்க இல்லைங்களா பெண்கள், அவங்கனாலே இவங்களுக்கு எப்போவுமே பிரச்சனைகள் இருக்கும். குடும்பம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இது. மேக்சிமம் ஆனந்தன் பேர் வச்சுட்டா ஒன்றும் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பெண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். ஆண் வாரிசு இருந்தால் அந்த ஆண் வாரிசுனால இவங்களுக்கு எந்த பலன்களுமே கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வெளியிடங்களில் இவங்க போகும்போது ஒரு நல்ல பேர் எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஒரு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய சார்ந்த வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு முட்டுச்சந்து அல்லது டெத் எண்டில் தான் இருக்கும் இவங்களுடைய ஆனந்தன் அப்படிங்கிறருடைய வீடு. ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இந்த ஆனந்தன் வந்து வாழ்வாங்க. மனைவியை கண்டா அப்படியே பொட்டு பாம்பு மாதிரி அப்படியே அடங்கிடுவாங்க. இதே மனைவி அங்கே கண்ணை மறைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே ரொம்ப அப்படியே டோட்டலாக மாறிடும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுக்கு உங்களுடைய பெயருக்கான பலன்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் உங் யூடியூப்பில் பதிவு.